ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஒன் பாட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். என் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், பீக்கங்காய், தக்காளி எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு கடையல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க. பேச்சுலர்ஸுங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இப்போ நம்ம அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம், நம்ம பொடி பொடியாக கட் கட் பண்ணி வச்சா பீக்கங்காயை போட்டுக்கலாம். அது கூடயே ஒரு மூணு தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. நம்ம எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம தாளிச்சு போடும்போது போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சா கத்திரிக்காய். இது ஒன் பாட் ரெசிபிங்கனால நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம் டக்குன்னு. இது நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு, தண்ணி வேணுன்னா நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. நம்ம கெட்டியாக தான் இது கடைய போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இது ரெண்டு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிட்டோம். பீக்கங்காய், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து இது அப்படியே சூடாக இருக்கும்போதே நம்ம ஒரு பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். ஒருத்தவங்க கடைவாங்க, ஒருத்தவங்க மிக்சியில் போட்டு கூட எடுத்துக்குப்பாங்க. நம்ம அப்படியே சூடாக இருக்கும்போதே கடைஞ்சால் நல்லா கடைஞ்சிக்கலாங்க. நல்லா மசிஞ்சிருச்சு. இது எல்லாமே சூப்பராக கடைஞ்சிட்டோம் நம்ம. இது சூடாக இருக்கும்போதே கடைஞ்சிங்கன்னா நல்லா கடைஞ்சிடலாங்க. கொஞ்சம் ஆறுச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பாடு எல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிப்புக்காக வடை சட்டி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுலேயே கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதை கடைஞ்சி வச்சுருக்கிறதுல இதில் கொட்டிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு சூப்பரான பீக்கங்காய் கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சா சுடு சாப்பாட்டில் போட்டு பச பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பொங்கலுக்கு தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.